அதிமுகவை இன்றைக்கு பட்ட பகலில் வாயில் காத்து நிற்போன் வீட்டை வைத்து இழந்ததைப் போல, கோயில் பூசை செய்வோன் சிலையை கொண்டு விற்றதைப் போல, இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை குறைந்த விலைக்கு அதிமுகவை இன்றைக்கு அமித்ஷாவிடத்தில் கொண்டு விற்றிருக்கிறார். பார்களை தேடி குடிகாரர்கள் பயணிக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி கால்களை தேடி பயணிக்கிறான். நேற்றைக்கு சசிகலாவின் கால், இன்றைக்கு அமித்ஷாவின் கால். கட்சி தொண்டன் கேட்கிறான், நாம் எப்பொழுது சொந்த காலில் நிற்போம் என்று. இவன் சசிகலாவை காட்டி கொடுத்தான். ஒரு அறமற்ற அரசியலை எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் நிறைவேற்றியவன் எடப்பாடி பழனிசாமி. காட்டி கொடுத்தவர்கள் வரலாற்றின் நெடுகில் நிறைய பேர் வந்து வந்து போயிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை போல காட்டி கொடுத்த கயவன் உலகத்தில் எவனும் இல்லை. முதலமைச்சராக முடிசூட்டியவரே நீ கட்சியில் இல்லை என்று அறிவித்தார்.